சிறுவர்களுக்கான மாபெரும் கபடி போட்டியில் பரிசு பெற்ற கபடி அணியினருக்கு எங்களது இனிய புத்தாண்டு பொங்கல் வாழ்த்து தெரியப்படுத்திக் கொள்கிறோம். சிறுவர்களுக்கான மாபெரும் கபடி போட்டியில் பரிசு பெற்ற இந்த டீமுக்கு ஒரு ஜோரா ஒரு ஓப்பனுங்க பாப்பா. ரக்ஷாசிரி வாங்க. எப்பா என்னங்கப்பா உப்புமா ஃபேமிலி, நீங்க ஒரு கடையை வாங்கிட்டீங்க. இந்த விட பிரைஸ் கூட உங்களுக்கு தான் நினைக்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக வாங்க இடத்தை பிடித்த விஷால் ராஜ் அவர்களை மேடை கிடைக்கிறோம். இரண்டாம் இடத்தை பிடித்த விஷால் ராஜ். அதற்கு அடுத்தபடியாக பெண்களுக்கான ஊசியில் நூல் கோர்த்தல் போட்டி முதலாம் இடத்தை பிடித்த முகில் அவர்களை மேடை கிடைக்கிறோம். பெண்களுக்கான ஊசியில் நூல் கோர்த்தல் போட்டியில் முதல் மெம்பரே இருக்காங்க பாருங்க கிளம்பி. இவங்க குடும்பத்துல மட்டும் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது பிரைஸ் வாங்கிட்டாங்க. ஜோரா கைதட்டுங்க எல்லா பேரும். உப்புமா ஃபேமிலி என்ன அவ்வளவுதான், எல்லா பேரும் தூக்கிட்டீங்க. இரண்டாவது இடத்தை பிடித்த அனிஷா ஸ்ரீ அவர்களை மேடை கிடைக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தை பிடித்த அபிராமி அவர்களுக்கும் பிரைஸ் கொடுக்கிறவர்களுக்கும் வாங்க, டக்குன்னு வந்துட்டே இருக்க. எந்த வருடமும் இவ்வளவு போட்டி யாருமே நடத்தல. ஆனா இந்த வருடம் பெண்கள் அதிகமா பங்கேற்றிருக்காங்கப்பா. இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடம். சிறுவர்களுக்கான பலூன் பாசிங் போட்டியில் வெற்றி பெற்ற அணியினர் எழில், கரண், லோகேஷ், பூசன், வேலன். இந்த டீம் மேல வாங்க.
வாங்க, நடுத்தர பெண்களுக்கான வாடகை தண்ணீர் ஓட்டும் போட்டியில் வெற்றி பெற்ற அணியினர் பாண்டிச்செல்வி, கவிதா, அபிராமி, ஜீவிதா, கார்த்திகா. அடுத்தபடியாக ஸ்ரீதர், அக்னி, பூஜன், சந்தோஷ், வேலன். போ மேல போங்க, மேல போங்க. இப்ப நேரம் ஆகிட்டே இருக்கு, வாங்க. இரண்டாம் இடத்தை பிடித்த சிறுவர்களுக்கான மாபெரும் கபடி போட்டியில் இரண்டாம் இடத்தை பிடித்த டீம் கே எம் சிட்டி அவர்களுக்கு நன்கொடை பரிசா வழங்கப்படுகிறது. இந்த அற்புதமான நடனத்தை பாராட்டி கவிதாசிரி, ஹரிதாசிரி, ஹர்ஷினி, ஜெயஸ்ரீ நாலு பேருமே அற்புதமான நடனம். ஒரு ஸ்டேஜில் வந்து இவ்வளோ மேக்கப் பண்ணி இவ்வளோ ஓப்பனாக டான்ஸ் பண்ணுறது அவ்வளோ லேசான காரியம் இல்லை. இந்த சித்திலே பாருங்களேன், ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு சின்ன பெண்களாக இருந்தாலும் சரி, அது பெரியவங்களாக இருந்தாலும் சரி, யாருமே ஸ்டேஜில் ஆடணுமா, இல்லை மைக்கை பிடிச்சி பேசணுமா, இல்லை மைக்கில் ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும்னா ரொம்ப டேலண்ட் வேணும். அதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு நல்ல உதாரணம். இந்த பெண்களுக்கு ஒரு ஜோரா ஒரு கைதட்டிங்க எல்லா பேரும்.
இவர்களுடைய அற்புதமான நடனத்தை பாராட்டி அண்ணன் கே எம் கல்யாணி அவர்கள் சார்பாகவும் திரு சப்பானி சித்தப்பா அவர்களின் சார்பாகவும் ஒரு அன்பளிப்பு அளிக்கிறார்கள்.
ஹலோ மாமா, ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த இபி காரு பீஸ் மட்டும் மாத்திக்கிறேன். எல்லாரும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அந்த இபி காரு வந்து.
நவீனா தேவி இருக்கீங்களா? ஏ நவீனா தேவிக்கு ஒரு ஓ பண்ணுங்க. ஆறாவது பிரைஸ் நவீனா தேவி அவர்கள் இந்த வருடம் பொங்கல் போட்டியில் அதிக பிரைஸ் வென்ற பட்டியலில். ராகணி மேல போங்கப்பா. கல்லடிக்கும் போட்டியில் முதலாவது பரிசை பெற்ற ஜனகேஷ் அவர்களை மேடை அழைக்கிறோம். ஜனகேஷ் இருக்கீங்களாப்பா? ஜனகேஷ் இருக்கீங்களா? வாங்க சார். இரண்டாவது பரிசாக சஞ்சய் அவர்களை மேடை அழைக்கிறோம். சஞ்சய் இருக்கீங்களா? நடுத்தர சிறுவர்களுக்கான கல்லடிக்கும் போட்டிகள் டீம் பியில் முதலாவது இடத்தை பிடித்த ஆதி அவர்களை மேடை அழைக்கிறோம். ஆதி இருக்கீங்களா? ஆதி. அதற்கு அடுத்தபடியாக கவிப்பாண்டி. கவிப்பாண்டி இருக்கீங்களா? கவிப்பாண்டிக்கு முடிச்சிட்டீங்களா? அடுத்தபடியாக நடுத்தர சிறுவர்களுக்கான கல்லடிக்கும் போட்டியில் முதலாவது பரிசு வென்ற சாய் ஸ்ரீ அவர்களை மேடை அழைக்கிறோம். முதலாவது பரிசு வென்ற கார்த்திக் அவர்களை மேடை அழைக்கிறோம். கார்த்திக் மேல போங்கப்பா. அது அதற்கு அடுத்தபடியாக நரேஷ் அவர்களை மேடை அழைக்கிறோம். நரேஷ், நரேஷ் இருக்கீங்களா? மோனிகா ஸ்ரீ இதோட அஞ்சாவது பிரைஸ் ஓவரால் வாங்க போறாங்க பாருங்க. அதற்கு அடுத்தபடியாக சிவமதி அவர்களை மேடை அழைக்கிறோம். மூன்றாவது பரிசாக சிவமதி. மூன்றாம் பரிசாக சிவமதி அவர்களை மேடை அழைக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக ஒரு கைதட்டுங்க எல்லா பேரும். அதற்கு அடுத்தபடியாக திரு அஸ்வந்த் அவர்களை பாராட்டி திரு முத்துக்குமரன் அவர்கள் சார்பாக இந்த சின்ன நண்பர்களை அசந்த் அவர்களை பாராட்டி முத்துக்குமரன் அவர்கள் சார்பாக ஒரு சின்ன அன்பளிப்பு. ஒரு சின்ன சிறுவர்களுக்கான வாழையில் பந்து போடும் போட்டியில் முதலாவது பரிசு வென்ற ரூபேஷ் அவர்களை மேடை கிடைக்கிறோம். இந்த வட்ட வாழையில பெரியவங்க யாருமே பந்து போடலப்பா, இந்த ஒரே பையன் தான் போட்டிருக்கான். டிஸ்டன்ஸை பார்த்து நீங்க அரண்டு போயிருப்பீங்க. ரூபேஷ் ஓவருக்கு பாப்பா என்ன பேர கேட்க அவர்களை மேடை கிடைக்கிறோம். சுவாதி இருக்கீங்களா? வாப்பா. அனுசாசரி அனுசாசரி அவர்களை மேடை கிடைக்கிறோம். திரு உப்பா ஃபேமிலியை சேர்ந்த அவர்கள் அனுசாசரி அவர்களை மேடை கிடைக்கிறோம். அடுத்தபடியாக லக்ஷனாசிரி, மூன்றாம் பரிசாக லக்ஷனாசிரி. லக்ஷனாசிரி கொடுத்துறீங்களா? ஓகேவா? சொர்ணம் அவர்களை மேடை கிடைக்கிறோம். இரண்டாம் பரிசு வென்ற முகிலா அவர்களை மேடை கிடைக்கிறோம். கொடுத்துறீங்களா? இரண்டாவது பரிசாக முகிலா. சொர்ணம் வாங்கிட்டாங்களா? இரண்டாவது பரிசாக முகிலா வாங்கிட்டீங்களா? மூன்றாம் பரிசாக குரு மீனாட்சி அவர்களை மேடை கிடைக்கிறோம். மூன்றாம் பரிசாக குரு மீனாட்சி அவர்களை மேடை கிடைக்கிறோம். குரு மீனாட்சி விட்டாங்களா? குரு மீனாட்சி. அடுத்தபடியாக இளம் சிறுமிகளுக்கான லக்கி கர்னர் போட்டியில் முதலாவது வென்ற அருணா தேவி அவர்களை மேடை கிடைக்கிறோம். அருணா தேவி இருக்கீங்களா? வாங்கத்தா. இரண்டாவது பரிசாக அருணா தேவி அவர்களை மேடை கிடைக்கிறோம். மூன்றாவது பரிசாக நந்தினி அவர்களை மேடை கிடைக்கிறோம். நந்தினி அவர்களை மேடை கிடைக்கிறோம். அடுத்தபடியாக பெரிய பெண்களுக்கான லக்கி கர்னர் போட்டியில் முதலாவது பரிசு வென்ற சொர்ணம் அவர்களை மேடை கிடைக்கிறோம். இரண்டாவதாக ராஜாத்தி அவர்களை மேடை கிடைக்கிறோம். இரண்டாம் பரிசு வென்ற ராஜாத்தி அவர்களை மேடை கிடைக்கிறோம். தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அடுத்தபடியாக நடுத்தர சிறுமிகளுக்கான லக்கி கார்னர் போட்டியில் வைரமுத்து அவர்களை மேடை கிடைக்கிறோம்.
இரண்டாவது பரிசு வென்ற வைரமுத்து அவர்களை மேடை கிடைக்கிறோம்.